சுவையான மீன் குழம்பு ரெசிபி ஒன்று பார்க்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அது கூடவே கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் மசாலா தூளும் உப்பும் மஞ்சளும் கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்வோம். தண்ணி கொஞ்சம் கலந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். திருப்பி அதே மண் பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு, அது கூட நான் இப்போ பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பெரிய வெங்காயத்தோடு அது பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு இதையும் நம்ம வதக்கிக்குவோம். இது கூட தேவைன்னா நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம். நான் தக்காளி அரைச்சதுனால இதில் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்குவோம். நான் மிளகுத்தூள் சேர்க்கலை, உங்களுக்கு விருப்பம்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். புளி கரைசலையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சதுக்கு பிறகு மீனை உப்பில் போட்டு பெரட்டி வச்சிருக்கிற மீனை இதில் போட்டு இறக்குனா சுவையான மீன் குழம்பு ரெடி.